பெரியார் குறித்து சீமான் பேசிய ஆபாச தரங்கெட்ட பேச்சு கொந்தளித்த திராவிட இயக்க சிந்தனையாளர்கள். சீமானுக்கு இந்த முறை என் கார்டு கன்ஃபார்ம். பாஜக RSS கொடுக்கும் அசைன்மெண்ட்டை பிசிறு தட்டாமல் செய்து முடிப்பதற்காகவே சீமான் திராவிட இயக்க தலைவர்களை தரக்குறைவாக பேசி வருகிறார் என்பதே பெரியாரிஸ்டுகளின் குற்றச்சாட்டு. பெரியார், அண்ணா உள்ளிட்ட திராவிட இயக்க சிந்தனையாளர்களின் புகழ் பாடி வயிற்று பிழைப்பை நடத்திய சீமான் தமிழ் தேசியம் என்ற பெயரில் RSSும் பாஜகவும் ரூட் திருப்பி விட்டதாக பெரியாரிய சிந்தனையாளர்கள் கூறுகின்றனர். சினிமாவில் கடை விரித்து 10 பைசா கூட வியாபாரமாகாத நிலையில் அரசியலில் தமிழ் தேச கடையை விரித்து சீமான் கல்லா கட்டி வருகிறார். திமுக, அதிமுக, பாமக என எல்லா கட்சிகளிலும் தாவி தாவி கூவி கூவி வேலைக்காகாமல் RSS பாஜகவால் தத்தெடுக்கப்பட்ட பிள்ளைதான் சீமான். சமூக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அரசியல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, திராவிட இயக்க தலைவர்கள் மீது பாய்வார். இதற்காகவே கெட்டு இழிவாக பேசுவதை முழு நேர பிழைப்பாகவே கொண்டுள்ளார். இதற்கு பல உதாரணங்களை திராவிட சிந்தனையாளர்கள் பட்டியலிடுகின்றனர். தெருக்கூத்துக்கள் நடைபெறும் போது கூட்டம் களை கட்ட பஃபூன்கள் வந்து நடனமாடுவார்கள். அந்த வகையில்தான் RSS, பாஜக உள்ளிட்ட சமத்துவத்துக்கு எதிரான அமைப்புகளும் கட்சிகளும் தமிழ்நாட்டில் ஏதேனும் திட்டம் திட்டினால் அதற்கு வலு சேர்ப்பதுதான் சீமான் கடமை. திராவிட சிந்தனையாளர்களின் திட்டங்களை இழிவாக விமர்சனம் செய்வார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்த பள்ளி சிறார்களுக்கான காலை உணவு திட்டத்தை ஒரு நாளேடு தரம் தாழ்ந்து விமர்சித்த போது அதற்கு சப்பை கட்டு கட்டினார். 1ஆம் வகுப்பில் தொடங்கி அனைத்து வகுப்பு தமிழ் பாடத்திலும் திருக்குறள் உள்ளது கூட தெரியாத தமிழ் தேசியவாதிதான் சீமான். செய்தியாளர்கள் கூட்டம், பொதுக்கூட்டம் என அனைத்து இடங்களிலும் இல்லாத கதையை இட்டுக்கட்டி தொண்டை கிழிய கிழிய கத்தி கத்தி சீமான் பேசியதெல்லாம் சர்ச்சையை கிளப்புகிறது. ஒரு கட்டத்தில் நான் பேசியது சர்ச்சையாகாவிட்டால் அதற்கு என்ன பயன் என சாதாரணமாக கேட்டுள்ளார் சீமான். இதை தமிழகமே அறியும். அவர் பேசும் பொய்களுக்கும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளுக்கும் பல முறை ஆதாரம் கேட்கப்பட்டுவிட்டது. அதை ஒரு முறை கூட சீமான் கொடுத்து வாதிட்டதாக தெரியவில்லை. உழைத்து வாழ்வதே தன்மானம் என நினைத்து வாழும் தமிழர்கள் மத்தியில் பிச்சை எடுத்துத்தான் உண்கிறேன் என கூறியவர்தான் சீமான். சீமானின் இந்த செயல்களை திராவிட சிந்தனையாளர்களும் பெரியாரிஸ்டுகளும் அறிந்ததால் தான் அவரை பெரிய அளவில் கண்டுகொள்ளாமல் விட்டு வைத்துள்ளனர். இன்று வரை இதை ஒரு அட்வான்டேஜாகவே எடுத்து வந்துள்ளார் சீமான். எனவேதான் பகுத்தறிவு முழக்கம், பெண்ணுரிமை போராட்டம் என பெரியார் முக்கியமாக முன்னெடுத்த போராட்டங்களையும் சித்தாந்த அடையாளங்களையும் சீர்குலைக்க பல ஆண்டுகளாக முயற்சி செய்து தோற்றுப்போன RSSும் பாஜகவும் சங் பரிவார் கும்பலும் ஏவி விட்டதால் தான் சீமான் பெரியாரை இந்த அளவுக்கு இழிவாக விமர்சித்துள்ளார். உனக்கு உடல் இச்சை ஏற்பட்டால் உடன் பிறந்த சகோதரிகளுடன் அதை தீர்த்து கொண்டு சந்தோஷமாக இரு என பெரியார் கூறியதாக அபாண்டமாக ஒரு பொய்யை கட்டவிழ்த்து விட்டுள்ளார் சீமான். பெரியார் அப்படி பேசியதற்கு ஆதாரம் இருந்தால் அதை கொடுக்கும்படியாக கேட்டுள்ளார்கள். அப்படி கொடுக்காவிட்டால் சீமானுக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என எச்சரித்துள்ளார். மேலும் இப்படியெல்லாம் ஏற்கனவே பேசியதற்கு எத்தனையோ ஆதாரம் கேட்டாகிவிட்டது, ஒரு நாளும் அதை கொடுத்ததா இல்லை.
என்றும் தமிழக மக்களின் ஆழ்ந்த சமத்துவ பற்றை அழிக்க துடிக்கும் சனாதனவாதிகள் கொடுக்கும் அசைன்மெண்டை கச்சிதமாக செய்து முடிப்பவர்தான் சீமான் என்று கூறுகின்றனர். அவரிடம் ஆதாரம் கேட்பதா, விளக்கம் கேட்பதா, இது எதற்கும் பலனளிக்காது என்பதே திராவிட சிந்தனையாளர்களின் கருத்து. சீமானின் பேச்சுக்கும் தரக்குறைவான வார்த்தைக்கும் எண்டு கார்டு போடுவதுதான் இதற்கு சரியாக இருக்கும் என்று அவர்கள் கூறுகின்றனர். தற்போது அவருக்கு என்ன சிக்கல் என்றால், புதிதாக கட்சி தொடங்கியுள்ள விஜய் கூட பெரியார்தான் தங்கள் கொள்கை தலைவர் என குறிப்பிட்டதை எதிர்பார்க்காத சீமான் இனி பெரியாரை நோக்கிதான் தமிழக இளைஞர் நகர்வார்கள் என்றும் தனது கூடாரம் காலியாகிவிடும் என்றும் சீமான் அஞ்சுவதாகவும் கூறும் பெரியாரிய சிந்தனையாளர்கள், எனவேதான் பெரியாரை RSS பாணியில் பேசும் இழிவான செயல்களில் ஈடுபட்டுள்ளார் சீமான். இனி இதுபோன்ற செயல்களில் அவர் ஈடுபட்டால் சீமான் பாணியிலே நாங்களும் களத்தில் இறங்குவோம் என பெரியாரிஸ்டுகள் சீமானுக்கு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். திருந்துவாரா சீமான்? பொறுத்திருந்து பார்ப்போம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.